வணக்கம் TVK நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம TVK கட்சி கூட பெரிய தேசிய கட்சிகள் கூட்டணி வைக்க போறதா அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. அந்த வரிசையில் நம்ம TVK கட்சி கூட ராகுல் காந்தியோட காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா சில நம்பத்தகு வட்டாரங்கள்ல இருந்து தகவல் வெளியாகி இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் பிரதான கோரிக்கையான ஆட்சியில் பங்கு மற்றும் அதிகாரத்தில் பங்கு, கடந்த தேர்தலை விட அதிக தொகுதிகள் என பல கோரிக்கைகளை திமுக ஏற்குமா என்கிறது சந்தேகமாக தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, காங்கிரஸ் கட்சியில் அப்பப்போ வந்து உட்கட்சி பிரச்சனைகள் செய்தியா வெளிவந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையை தான் ஒரு சில நாளுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியும் திரு ராகுல் காந்தி அவர்களின் நெருங்கிய அரசியல் ஆலோசகருமான திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் நம்ம தளபதியை வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. இந்த சந்திப்பை பத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை செய்தியாளர்கள் கேட்டபோது, யாரோ போய் யாரையோ சந்திக்கிறாங்க, அது பத்தி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு காட்டமா பதிலளிச்சு இருக்காரு. காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்களும் எக்ஸ் தள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படியே கட்சியில உட்கட்சி பிரச்சனைகள் இருந்தா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை அழிவின் பாதையில் தான் இழுத்து செல்லும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து காங்கிரஸ் கட்சியில உட்கட்சி பிரச்சனை இருக்கு அப்படின்றது தெளிவா தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு சில நாளுக்கு முன்னாடி கன்னியாகுமரியில நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளும் நம்ம TVK கட்சியின் நிர்வாகிகளும் ஒரே மேடையில இருந்தது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் காங்கிரஸ் கட்சியின் சில உறுப்பினர்கள் நம்ம TVK கட்சியில இணைஞ்சிட்டு தான் சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி கேட்கிற ஆட்சியில பங்கு மற்றும் அதிகாரத்துல பங்கு அப்படின்றத நம்ம தலைவர் எந்த கட்சி நம்ம கூட சேர்ந்தாலும் தருவோம் அப்படின்னு சொல்லி இருக்காரு. எது எப்படியோ உங்க தேர்தல் நெருங்க நெருங்க காங்கிரஸ் மாதிரி நிறைய கூட்டணி கட்சிகள் நம்ம கட்சியில கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது மாதிரி TVK சார்ந்த இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.